Mayiladuthurai மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்க நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம். இந்த கூட்டத்தில் நானும் எங்க வன்னியர் சங்க தலைவர் பூத்த அருள்மொழி அவர்களும் மற்ற நிர்வாகிகள்லாம் கலந்துக்கிட்டோம். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னன்னா, வரக்கூடிய 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூம்புகார்ல மகளிர் பெருவிழா மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது. இந்த மாநாடு 3 மணிக்கெல்லாம் துவங்கும். இந்த மாலை 3 மணிக்கு மாநாடு துவங்கும். இந்த மாநாட்டுக்கு தலைமை பெண்ணுரிமை காவலர், சமூக நீதி காவலர் மருத்துவரையா அவர்கள் தலைமையில் நடைபெறுகிற மாநாடு. இந்த மாநாட்டு குழு தலைவராக வன்னியர் சங்க தலைவர் பூத்த அருள்மொழி இருக்கிறார். நாங்கள்லாம் பங்கேற்கிறோம். இந்த மாநாடு ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்குகிற மாநாடு, முழுக்க முழுக்க பெண்கள் பங்கேற்கிற மாநாடு. இது ஏன் பூம்புகார் நடத்துறோம்னு சொன்னா, பூம்புகார் கண்ணகிக்கு பெருமை சேர்த்த மண். அந்த மண்ணில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலையும் வன்னியர் சங்கத்தின் சார்பிலையும் ஆண்டுதோறும் தொடர்ந்து மாநாடு நடத்தணும். இடையில கொஞ்ச நாளா விட்டு போச்சு. இப்ப மீண்டும் அந்த மாநாட்டை இந்த ஆடி மாதத்துல தான் நடக்கிறது வழக்கம். ஆடி மாதம் பௌர்ணமி நாளன்று வரக்கூடிய 10ஆம் தேதி மிக சிறப்பாக நடக்குது. இந்த மாநாட்டில் போதைப் பொருள் ஒழிப்பு, பெண்களை போற்றுவது, குடும்பத்தின் வாழ்வு மேம்படுத்துவது, இது மையமா வச்சு இந்த மாநாட்டில் வன்னியர்களுக்கான 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு, அதை போல எல்லா சமுதாய மக்களுக்கும் உரிய இடப்பங்கீடு, எல்லாத்துக்கும் சரியா பிரிச்சு கொடுக்கணும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது போன்ற முக்கிய தீர்மானங்களை எல்லாம் முன்னெடுத்து வைக்கிற மாநாடா இந்த மாநாடு அமையும். இந்த மாநாட்டில் கண்ணகி கோவலன் அந்த வரலாற்று அம்சங்களை பொருந்திய மிக அற்புதமான நாடகம், சிறந்த கலைஞர்களை எல்லாம் கொண்டு சென்னையிலிருந்து வர்றாங்க. அந்த கண்ணகி கோவலன் நாடகம், பெண்களின் பாரம்பரியத்தை போற்றுகிற வீர தீர சாகச நிகழ்ச்சிகள், அதெல்லாம் அந்த மாநாட்டில் நடக்க போகுது. இது முக்கியமான மாநாடு. தமிழ்நாடு திரும்பி பார்க்கிற மாநாடா, பெண்களை போற்றுகிற மாநாடா, பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கிற மாநாடா, இது பெண்களுக்கு பெருமை சேர்க்கிற மாநாடா இந்த மாநாடு அமையும்.
பொதுவா தாய் இல்லாமல் நான் இல்லை, எல்லாருமே ஒவ்வொரு வயிற்றுல இருந்து ஒரு தாய் வயிற்றுல இருந்து பிறந்தவங்க தான். அதனாலதான் இந்த மாநாடு எல்லா பெண்களையும் விழிப்புணர்வுபடுத்துகிற மாநாடு அமையும்னு சொல்லி தான் மாநாட்டுக்கு மிக பெரிய ஏற்பாடுகள்லாம் செஞ்சிட்டு இருக்கிறோம். இப்போ மாநாட்டு பந்தல் இதெல்லாம் பிரம்மாண்டமாக ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. தமிழ்நாடு முழுக்க இருந்து இந்த மாநாட்டுக்கு வர்றாங்க. அதிலும் குறிப்பாக இந்த காவிரி பாசன மாவட்டங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவுலையும் பக்கத்து மாவட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க இருந்து எல்லா மாவட்டங்களிலே இருந்தும் பெண்கள் அதிகமாக வர்றாங்க. ஆண்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு அரணா இருப்பாங்க.